சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும். சாதாரணமா இருக்கிறவங்க இந்த வார்த்தையை பேச முடியாது. அந்த வேதத்தை நேசிக்கிறவங்க, படித்தவர்கள், அந்த வேதத்தை சத்தியத்தை உள்வாங்கி கொண்டவர்களால் மட்டும்தான் தேவனுடைய வேதத்தை குறித்து பேச முடியும். சங்கீதக்காரன் தாவீது தேவனுடைய வசனம் வார்த்தையை உள்வாங்கி கொண்ட ஒரு தேவ மனுஷன். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாத்தி சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. Praise God. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம், இந்த சத்திய வசனம், இதை குறித்து தேவன் சொல்லும் பொழுது, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. உலகத்திலே இன்னைக்கு மனிதர்கள் எல்லாவற்றையும் குறித்து பெருமை பாராட்டுவார்கள். நிறைய பேர் சில புத்தகத்தை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள், குதிரைகளை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள், வீட்டை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள், தங்களுக்கு இருக்கிறதான ஆஸ்திகளை குறித்து பெருமை பாராட்டுகிறார்கள். நமக்கு மேன்மை பாராட்ட ஒன்று உண்டு. பவுல் சொல்றான், நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறென்றை ஒன்றையும் குறித்து பெருமை பாராட்ட மேன்மை பாராட்ட மாட்டோம். அது மாத்திரமல்ல, அந்த சிலுவைக்குள்ள நீங்க நுழையும் போது தேவனுடைய வசனமும் வார்த்தையும் இல்லாமல் நுழைய முடியாது. Praise God. ஹல்லேலூயா.